இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூல் டேங்க், ஃபியூல் பைப் மற்றும் ஆட்டோமொபைலுடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பண்டி இந்தியா லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஒரு சில தகவல் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட்டு மட்டும்தான் இந்த நிறுவனத்தில் ரன் ஆகுது அப்படின்றதையும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணவங்க, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு எலிஜிபிள் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 27 வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்க முடியும். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 16,500 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். அதாவது டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். நீங்கள் 1 ஹவர் ஓடி பார்த்தீங்கன்னா 101 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 வேளை உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாகவே வழங்கப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆட்கள் தேவைப்படுது. நமக்கான வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, இதற்கான நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கிங்க. Thank you friends.